2,669 அடி உயரமுள்ள மலை உச்சியில் 3500 லிட்டர் நெய் ஊற்றி ஏற்றப்படும் மகா தீபம். திருவண்ணாமலைக்கு படையெடுக்கும் லட்சக்கணக்கான பக்தர்கள். உலகமே வியந்து பார்க்கும் கார்த்திகை தீபத் திருவிழா. பல யோகிகள் சைவ குருமார்களை உருவாக்கி நினைத்தாலே முக்தி தரும் இடம், அகில உலகத்தையும் காக்கும் சிவபெருமானின் அக்னி ஸ்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை. சுமார் 25 ஏக்கர் பரப்பளவு, 9 கோபுரங்கள், 6 பிரகாரங்கள், 142 சந்நிதிகளையும் 306 மண்டபங்களையும் கொண்ட பிரம்மாண்ட அண்ணாமலையார் கோவிலில் சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என்ற இரு பெரும் குளங்களும் உள்ளன. இந்த வருடம் கார்த்திகை தீபம் டிசம்பர் 3ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஆண்டுதோறும் தீப திருநாள் அன்று அதிகாலை 4 மணி அளவில் அண்ணாமலையார் கோவிலில் சிவபெருமானுக்கு பரணி தீபம் ஏற்றப்படும். இந்த தீபமானது ஒரு நெய் அகல் விளக்கை கொண்டு 5 நெய் தீபமாக ஏற்றப்படுகிறது. குறிப்பாக கார்த்திகை தீபமன்று இந்த தீபத்தை காண லட்சக்கணக்கான மக்கள் திருவண்ணாமலைக்கு படையெடுப்பார்கள். அதே நேரத்தில் நாமும் நம் வீட்டில் இதே போல 5 அகல் நெய் தீபம் ஏற்றினால் அருணாச்சலேஸ்வரர் நம் வீட்டிற்கே வந்து நமக்கு சகல செல்வங்களையும் அள்ளித் தருவார். மாலையில் 2,668 அடி உயரமுள்ள மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்படும். 5 அடி உயரமும் 250 கிலோ எடையும் கொண்ட கொப்பரையில் 3500 லிட்டர் நெய் ஊற்றப்பட்டு 1000 மீட்டர் காடா துணியால் ஆன திரியின் மூலம் இந்த மகாதீபம் ஏற்றப்படும். கார்த்திகை மாதமே தீபங்களுக்கு உரிய மாதமாகும். இந்த மாதம் முழுவதும் நாம் அனைவரின் வீடு மற்றும் தொழில் நடக்கும் இடத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு நடத்தினால் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்து இருக்கும்.
மாதம் முழுவதும் விளக்கு ஏற்றாவிட்டாலும் தீபத் திருநாளுக்கு முந்தைய நாள் பரணி தீபமும், திருக்கார்த்திகை திருநாளன்று மகா தீபமும், தீபத் திருநாளுக்கு மறுநாள் பஞ்சராத்திர தீபமும் என 3 நாட்கள் தீபம் ஏற்றினால் அதற்கு பிறகு வாழ்க்கையில் ஏற்றம்தான். பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். தொழில் நடக்கும் இடமும் மங்களகரமாக மாறும். ஒருமுறை தமக்குள் யார் பெரியவர் என்ற போட்டி விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் உண்டான போது அந்த போட்டிக்கு நடுவராக வந்து சிவன் ஒரு பெரும் ஜோதியாக எழுந்து நின்று ஜோதியின் அடியை விஷ்ணுவும் உச்சியை பிரம்மனும் காண வேண்டும். அப்படி யார் முதலில் பார்க்கிறார்களோ அவர்களை பெரியவர் என்று கூற அதை ஏற்றுக்கொண்ட இருவரும் தமது பயணத்தை தொடங்கினர். அன்னப்பறவையாக உருமாறிய பிரம்மன் பறந்து உச்சியை தேடினார். பன்றியாக உருமாறிய விஷ்ணு நிலத்தை துளைத்து கொண்டு அடியை தேடினார். இருவரும் பல ஆண்டுகள் பயணித்தும் தங்கள் இலக்கை அடைய முடியவில்லை. கடைசியில் தமது தோல்வியை இருவரும் ஒப்புக்கொண்டனர். அப்படி ஜோதி பிழம்பாக சிவன் தோன்றியதை அனைவருக்கும் காட்ட வேண்டும் என இருவரும் கோர, அதை ஏற்ற சிவபெருமான் ஜோதியாய் காட்சியளிக்கும் நாள்தான் கார்த்திகை தீப திருநாள். பர்வதராஜ குலத்தினர் தலைமுறை தலைமுறையாக இந்த மகா தீபத்தை ஏற்றும் பணியை செய்து வருகின்றனர். கார்த்திகை தீபம் அன்று வீட்டில் 27 விளக்குகள் ஏற்றி வைத்தால் நல்லது. இந்த நாளில் நைவேத்தியமாக சிவபெருமானுக்கு அவல், கடலை, நெல்பொரி அப்பம் போன்ற உணவுகளை நைவேத்தியமாக செய்து மனம் உருகி சிவபெருமானை நினைத்து வழிபட்டால் தீய சக்திகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கி வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி பெறலாம். சிலர் தங்களுடைய வீட்டில் கார்த்திகை அன்று குத்து விளக்கினால் விளக்கு ஏற்றுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள்.